தெரிகிறது.
எடுங்க, எடுங்க, குழந்தை எடுங்க. பெண். ஆஹா,
அழகான பெண் குழந்தை.
அப்படியா?
ஆமாம் அண்ணா.
சரி, இப்பொழுது இந்த பெண் குழந்தையை தந்தையாரிடம் ஒப்படைப்போமாக.
ஆமாம், அப்படியே செய்வோம்.
சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
கனகத்தில் கண்டோம் அம்மா தாயே, ஒரு காரணத்தை கொண்டு வந்தோம் நாங்கள்.
சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
வெள்ளிமலை சாரலிலே தாயே நீயும் வீற்றிருக்கும் பெண் குழந்தை பாரி.
சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
அப்படியானால் இந்த குழந்தையை தந்தை தாயிடம் ஒப்படைத்து இந்த குழந்தைக்கு வள்ளிக்குழியில் கிடைக்கப்பெற்றதால் வள்ளி என்று பெயரிட்டு
அப்படியே
சரி.
இந்த குழந்தையை நீராட்டி சீராட்டி தாலாட்டுவோமாக.
சரி. அப்படியே செய்வோமாக.
அப்படியே செய்வோம் அண்ணா.
சென்னூர பொட்டுமிட்டு தேசமுடன் பல துணிகள் தானே உண்டு. மகனின் அங்கை முன்னாடி சாற்றுவோம், அவன் மனதை தேற்றுவோம் தேற்றுவோமே. யா
தாந்தையா தத்தித்தோம் தையத்தோம் தாதைய தையத்தோம்.
மையம் இதழில் சென்னூர பொட்டுமிட்டு தேசமுடன் பல துணிகள் தானே உண்டு. மகனின் அங்கை முன்னாடி சாற்றுவோம், அவன் மனதை தேற்றுவோம் தேற்றுவோமே. யா
தாந்தையா தத்தித்தோம் தையத்தோம் தாதைய தையத்தோம்.
நன்னே நானே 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 நானா.
நீராட்டி நீர் துவட்டி நேர் விழிக்கு மைகளிட்டு தாலாட்டும் வாங்கி வரே பார், பார், பார். தாலாட்டும் கைகளுக்கு தங்கோ வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டும் வைத்தோ நேர், நேர், நேர். வள்ளி என்று பெயரும் இட்டு வையகத்தோ கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாளில். செய்தார் ஓரிரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாளில். செய்தார் ஐந்தாறு வயதாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாளில். செய்தார் வண்ண வண்ண பொட்டுடுத்தி பொன்னகை தான் பூண்டு சித்திர பதுமை போல் தோன்றினார். செய்தார் வள்ளி அழகுக்கும் வலது புறம் தேவனுக்கும் எவரெல்லாம் கண்டு மனம் வாடினார். செய்தார் பேதறிய வள்ளியப்போ வயது 12ஆகி கண்ணரசி புஷ்பவதியாகினார். ஆசைதான் பார்க்குழலால் வள்ளியவள் தாய் தந்தை மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் நாளில். ஆசைதான் வண்ண வண்ண பட்டுடுத்தி பத்மநகை தான் பூண்டு சித்திர பதுமை போல் தோன்றினார். நல்ல நல்ல பட்டுடுத்தி நாகரீக மணி பூண்டு நலமுடனே குழந்தை தோன்றினார்.
ஆதியால் 5-6 வயதாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாளில். தார்குழலாள் வள்ளி அவன் தாய் தந்தை மாருடனே சந்தோஷமாயிருக்கும் நாளில். தாம் தையா.